கடலும் கிழவனும். நோபல் பரிசு பெற்ற இந்நாவலை எழுதியவர் Ernest Hemingway. தமிழில் சாதுசு யோகியார். உங்களுக்காக இக்கதையை சொல்வது ஆ. சங்கர். நாவலின் இறுதி பகுதி. மீனுடன் கரை சேர்ந்த கிழவனைக்கான கதைக்குள் செல்வோம். கடலில் காரி உமிழ்ந்தான் கிழவன். பேய் மீன்களே, அதை தின்றுவிட்டு ஒரு மனிதனை கொன்றுவிட்டதாக கனவு காணுங்கள் என்றான். இப்போது தனது தோல்வி முழுமையானது என்று அக்கிழவனுக்கு தெரியும். தன் தோல்விக்கு மாற்று கிடையாதென்பதும் தெரியும். ஒடிந்த உழுவையை சுக்கான் துளையில் பொருத்தினான். சாக்கை தோளில் போட்டுக்கொண்டு படகை சரியான பாதையில் போகவிட்டான். படகு மெதுவாக போனது. அவனுக்கு இப்போது யாதொரு விதமான எண்ணமோ உணர்ச்சியோ எதுவும் இல்லை. அவைகள் தீர்ந்து போயின. இப்போது கரையேறுவதுதான் முக்கியம். அதை சரியானபடி செய்வதில் மட்டுமே தன் அறிவை செலுத்தினான். இரவில் சுறாக்கள் மீன் கூட்டை தாக்கி கழிந்த எச்சல் துணுக்குகளை தின்பது போல ஒட்டியிருந்த தசைகளை தின்றன. அவற்றை அவன் கவனிக்கவில்லை. படகு ஓட்டுவதிலேயே கண்ணு கருத்துமாய் இருந்தான். பக்கத்திலே கனமில்லாததால் படகும் சுலபமாக நகர்ந்து மிதந்தது. என் படகு நல்ல படகு. துடுப்பு உடைந்ததை தவிர ஏதொரு சேதமும் ஏற்படலை. வேறொரு துடுப்பு வாங்குவதும் கஷ்டமில்லை. இப்போது நீரோட்டத்துக்குள்ளே வந்துவிட்டதை அவன் உணர்ந்தான். கரை ஓர ஊர்களின் விளக்குகள் நன்கு தெரிந்தது. இனி பயமில்லை, சீக்கிரம் வீட்டுக்கு திரும்பலாம். சில காற்று நம் நண்பனே. சமயங்களில் கடலும் கூடத்தான். பல நண்பர்களும் பகைவர்களும் இருந்தாலும் படுக்கை, ஆம், படுக்கையே என் நண்பன். வெறும் படுக்கை, அவ்வளவுதான். படுக்கை மிகப்பெரிய நண்பன். அதுவும் தோல்வி விட்டவனுக்கு அடைக்கலம் படுக்கை தான். தோல்வியா? யாரிடம்? எதற்கு நீ தோற்றாய்? ஒன்றுமில்லை, நான் கடலில் அவ்வளவு தூரம் சென்றது தவறு என சொல்லி கொண்டான். அந்த சிறிய துறைக்குள் அவன் நுழைந்தபோது மாடி ஹோட்டல் விளக்குகள் கூட அணைந்திருந்தது. எல்லோரும் தூங்கியிருப்பாங்க. காற்றினுடைய வேகம் அதிகரிச்சுது. ஆனாலும் துறைமுகம் அமைதியாக இருந்தது. பாறைகளுக்கிடையில் இருந்த சிறிய பருக்கை மணற்பக்கரையில் படகை செலுத்தினான். உதவி செய்ய யாரும் இல்லாததால் தானே படகை இழுத்து ஒரு பாறைக்கல்லில் கட்டினான். பாய்மரத்தை எடுத்து பாயை சுருட்டி தோளில் தாங்கியவனா கரைமேட்டின் மேலே ஏறி போனான். அப்போது தான் தன்னுடைய சோர்வின் முழுமையையும் அவனால் உணர முடிஞ்சிச்சு. இடையில கொஞ்சம் நின்று பின்னால் பார்த்தான். படகினுடைய முன்புறம் தூக்கிய வாளோடு அம்மீன் கூடு வீதி விளக்கின் வெளிச்சத்தில் நல்லா தெரிஞ்சுது. அதன் வெளுத்து நீண்ட முதுகெலும்பையும் சரிய குத்திட்டி கொண்டை தலையையும் இடையில் உள்ள வெறுமையும் பார்த்தான். மறுபடியும் மேலேறி நடந்தான். கரை உச்சியில் தள்ளாடி விழுந்தான். அவனுடைய தோளின் குறுக்கே பாய்மரம் கிடந்தது.
எழுந்துக்க முயற்சிச்சான், முடியலை. அங்கே உட்கார்ந்தவாறு அடுத்துள்ள ரோட்டை பார்த்தான். பூனை ஒன்று வழியாக ஓடிச்சு. அதை கவனித்தான். நெடுநேரம் பாதையையே பார்த்துக்கிட்டு இருந்தான். கடைசியில் பாய்மரத்தை கீழே போட்டுட்டு எழுந்து நின்றான். மறுபடியும் பாய்மரத்தை எடுத்து தோளில் சாத்திக்கிட்டு பாதை வழியே நடந்தான். அவன் தன்னுடைய குடிசையை அடையும் முன்னாடி ஐந்து முறை தங்கி தங்கி இளைப்பாற வேண்டி இருந்துச்சு. அவன் உள்ளே போனதும் பாய்க்கம்பத்தை சுவத்தில் சாத்தினான். அந்த இருட்டிலேயே தண்ணீர் புட்டியை கண்டுபிடிச்சி குடித்தான். அப்புறம் படுக்கையில் படுத்தான். போர்வையை இழுத்து தோலையும் முதுகையும் காலையும் சுற்றி போர்த்து கொண்டு தூங்கினான். பத்திரிகை தலையணையில் முகம் புதைத்து உள்ளங்கை மேலே தெரிய கைகளை நீட்டியவாறு உறங்கி போனான். மறுநாள் காலையில் பையன் வந்தபோது அவன் தூங்கிக்கிட்டு இருந்தான். காற்று கடுமையாக வீசியதால் அன்று படகுகள் கடலுக்கு போல. ஒவ்வொரு நாளும் போல பையன் குடிசைக்குள்ளே வந்தான். கிழவன் மூச்சு விடுறானா என்று பார்த்தான். அப்புறம் கைகளில் இருக்கிற காயங்களை பார்த்தான். அவனுக்கு அழுகையே வந்துடுச்சு. மௌனமாய் வெளியில் வந்தான். கிழவனுக்கு காப்பி கொண்டு வர. பாவம், வழியெல்லாம் அழுது கொண்டே போனான். கிழவனது படகை சுற்றி பல செம்படவர்கள் கூடி நின்னாங்க. ஒருவன் தன் கால் சட்டையை மடித்து தூக்கிவிட்டு கடல் நீரில் இறங்கிய மீன் கூட்டை அளந்து பார்த்தான். பையன் கீழே போகலை. அவன் மும்பை படகை பார்த்துட்டான். அதை கவனித்துக்கொள்ள ஒரு ஆளையும் வச்சுட்டு தான் வந்தான். எப்படி இருக்கிறான் என்றான் வலைஞன். தூங்குகிறான், யாரும் அவனை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்றான். அவன் அழுவதை மற்றவர் கவனிப்பதை பற்றி அவனுக்கு கவலை கவலை இல்லை. தலை முத வால் வர பதினெட்டு அடி அந்த மீன் என்றான் மீனை அளப்பவன். இருக்கும் என சொன்னான் பையன். மாடி ஹோட்டலுக்கு போய் பையன் காப்பி கேட்டான். பாலும் சர்க்கரையும் நிறைய போட்டு சூடாத்தா என்றான். வேறு ஏதாச்சும் வேணுமா? வேணாம். பிறகு என்ன சாப்பிடுவானோ கிழவன், பார்க்கலாம். அடேயப்பா, எவ்வளவு பெரிய மீன், இதை போல பார்த்ததே இல்லை. நேற்று நீ பிடித்து வந்த மீன்களும் பெருசானது தான் என்றான் அந்த ஹோட்டல் முதலாளி. என் மீன் கிடக்கட்டும். பையன் அழ ஆரம்பிச்சிட்டான். உனக்கு குடிக்க ஏதாவது வேணுமா? வேண்டாம். சாந்தநாயகனை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது. நான் மறுபடியும் வர்றேன் என சொல்லி பையன் கிளம்பினான். என் தூக்கத்தை என்னுடைய துக்கத்தை கிழவங்கிட்ட சொல்லு. ஆகட்டும், வந்தனம், வருகிறேன் என சொல்லி கிளம்பினான் பையன். சூடான காப்பியுடன் குடிசைக்கு வந்து கிழவன் விழிக்கும் வரையில் பக்கத்திலேயே உட்கார்ந்து பையன் பார்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு முறை கிழவன் விழித்து கொள்வானுன்னு தோணுச்சு. ஆனால் அடுத்த கணமே அவன் மறுபடியும் தூக்கத்துக்கு போயிட்டான். பையன் ஆறின காப்பியை சுட வைக்க விறகு பெற வீதியை தாண்டி போனான். கடைசியில் கிழவன் விழிச்சான். எழுந்திருக்காத, முதல்ல இதை குடி என்று பையன் காப்பியை ஒரு கண்ணாடி டம்ளரில் ஊற்றி கிழவன்கிட்ட கொடுத்தான். கிழவனும் வாங்கி குடித்தான்.
மனோலனை, அவை என்னை முறியடித்து விட்டன. உண்மையாகவே நான் தோற்றே போனேன் என சொன்னான் கிழவன். அது அந்த மீன் உன்னை தோற்கடிக்கல. இல்லை, அது அப்புறம்தான் ஏற்பட்டது. பெந்திரகன் உன் படகை காவல் காக்கிறான். மீன் தலையை என்ன செய்யறது? பெந்திரகன் தலையை சீவி துண்டி கண்ணிகளாக பயன்படுத்தி கொள்ளட்டும். வேலை வேண்டுமானால் நீயே ஒன்றால் வச்சுக்கோ. எனக்கு வேணும். இல்லை, நாம் இருவரும் நம் எதிர்காலத்தை பற்றி திட்டங்கள் போடணும் என சொன்னான் பையன். என்ன தேடினாங்களா? தேடாமல் கரைக்காவலர்களும் ஆகாய விமானங்களும் உன்னை தேடத்தான் தேடின என சொன்னான் பையன். கடலோ பெருசு, நம்முடைய படகோ சிறுசு, அதை காண்பது கஷ்டம்தான் என சொன்னான் கிழவன். தன்னந்தனியா கடலோடு பேசுவதை காட்டிலும் பையனோட பேசுவது எவ்வளவு இன்பமானது என்பதை அவன் உணர்ந்திருந்தான். நீ இல்லாதது எனக்கு ரொம்ப மிக வருத்தம். நீ என்ன பிடித்தாய் என கேட்டான் கிழவன். முதல் நாளில் ஒரு மீனை பிடிச்சேன், இரண்டாவது நாள் ஒரு மீன், மூணாவது நாளில் ரெண்டு மீன் என சொன்னான் பையன். பேஷ், இனி நாம் சேர்ந்தே மீன் பிடிப்போம். வேணாம், நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன், இனியும் எனக்கு அதிர்ஷ்டம் வராது என சொன்னான் கிழவன். அதிர்ஷ்டம் நாசமாக போட்டோம், என்னுடன் நான் என்னுடைய அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவேன், நீ கவலைப்படாதே என சொன்னான் பையன். உங்கள் அப்பா ஒத்துக்குவாரா? அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. நேற்று நான் இரண்டு மீனை பிடித்தேன், இன்னும் எத்தனையோ நான் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. எனவே இனி நாம் ரெண்டு பேரும் சேர்ந்தே மீன் பிடிக்கணும். நாம் ஒரு பெரிய ஈட்டி வாங்கி எப்போதும் படகுல தயாராக வச்சிருக்கணும். பழைய மோட்டார் வண்டியின் விசை விசிறி ஒன்றிலிருந்தே அதை செய்யலாம். குவானபா கோவிலில் அதை கூராக்கலாம். உடையாதபடி அதை சாணை பிடிக்கணும். என் கத்தி உடைஞ்சிடுச்சு, வேறு கத்தி வாங்கிக்கலாம். ஈட்டியும் தயார் செஞ்சிடலாம். இந்த காற்று இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்கும்? மூணு நாள், அதுக்கு மேலே கூட இப்படி இருக்கலாம். நான் எல்லாத்தையும் செஞ்சு வைக்கிறேன், நீ உன் கையை கவனிச்சிக்கோ என சொன்னான் பையன். அவங்கள கவனிச்சிக்கொள்ள எனக்கு தெரியும். நேற்றிரவு ரத்தம் கக்கினேன். என் மார்பகத்தில் ஏதோ உடஞ்சிடுச்சு போல தோணுச்சு. அதையும் சரி செஞ்சிக்கோ. இப்போதைக்கு படுத்து தூங்கு. உன் சலவையான சட்டையும் சாப்பாட்டையும் கொண்டு வரேன். நன்னா தூங்கு இப்போது என சொன்னான் பையன். நான் போயிருந்த சமயத்தில் வந்த பத்திரிகையெல்லாம் எடுத்துக்கின்னு வந்து தரியா என சொன்னான் கிழவன். நீ சீக்கிரம் குணமடையணும். நான் தெரிந்து கொள்ள வேண்டியது அதிகம் இருக்குது. நீயும் எல்லாத்தையும் எனக்கு சொல்லித் தருவ. நேற்று ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியா? ரொம்ப ரொம்ப என சொன்னான் கிழவன். நல்லா தூங்கி இப்போது இளைப்பாரு. உணவும் பத்திரிகைகளும் கைக்கு காயத்திற்கு மருந்தும் வாங்கிட்டு வந்து தரேன். பந்திரகனிடம் மீன் தலை அவனுடையதே என்று சொல்ல மறந்துடாத. இல்லை, நான் மறக்க மாட்டேன். கதவை திறந்து கொண்டே பையன் வெளியே போனான். பவளக்கல் பாறை பாங்கான பாதை வழியே போகும்போது அவனுக்கு மறுபடியும் அழுகை வந்துடுச்சு. அழுதான்.
அன்னைக்கு மாலை மாடி ஓட்டலில் பல யாத்ரீகர்கள் கூடியிருந்தாங்க. அவர்களில் ஒருத்தி துறைமுகத்தில் வீசும் காற்றில் எழும்பி வீழும் அலையின் ஏற்றத்தில், அலைகளின் ஆட்டத்தில் நீண்டதோர் முதுகெலும்பும் நெட்டு நிமிர்ந்த கையும் ஒரு வாலும் நிமிப்பதை பார்த்தா. அது என்ன என்று பக்கத்தில் இருந்த ஒரு பணியாளனை கேட்டாள். முதுகெலும்பை காட்டியவாறே, அது அப்போது கடலோடு கலக்க காத்திருக்கும் வெறு வெத்தெலும்பு கூடுதான் என சொன்னான் அவன். தீவிரான் மீன், மீச்சுரா என்று என்றும் அவர்கள் சொல்லுவார்கள். அவன் நடந்ததை கூறவே விரும்பினான். சுறாக்களுக்கு இவ்வளவு சொகுசான வாளுண்டென்று எனக்கு தெரியாதே. எனக்கும் தெரியாது என்றான் அவளோடு இருப்பவன். பாதைக்கப்பால் தன் குடிசையில் கிழவன் மீண்டும் தூக்கத்தில் ஆழ்ந்தான். பக்கத்தில் பையன் அவனை கண்காணித்தவாறே உட்கார்ந்திருந்தான். கிழவனுடைய தூக்கம் சிங்கங்களை பற்றிய பல கனவுகளால் நிரம்பியிருந்தது. கடலும் கிழவனும் நாவல் இத்துடன் நிறைவு பெற்றது. மீண்டும் அடுத்த நாவலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.